அடேங்க அப்பா, என்னம்மா நடிக்கிறீங்க, நடிப்புல சிவாஜி கணேசனே தூக்கி சாப்பிட்டுருவீங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி இப்ப murugan manadu அப்படிங்கிற நாடகத்தை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதே பசங்க நட் ரோட்ல, மெயின் ரோட்ல முருகப்பெருமான கொச்ச கொச்சையா விமர்சிச்சு டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க.
கடவாயில் அளவு குத்தி ஆடி வரும் மக்களே.
இவங்களுடைய murugan manadu நாடகத்தை ஒரே ஒரு பதிவுல Annamalai அவர்கள் சல்லி சல்லியா நொறுக்கியிருக்காரு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடேங்க அப்பா, இந்த நாடகம் நடத்துறத திமுக காரவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லப்பா. உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து திமுக காரவங்களுக்கு இந்த நாடகத்துக்காகவே நம்ம வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தணும். அப்படி ஒரு நாடகம் எப்படி அவங்களால முடியுது? நேற்று வரைக்கும் ஹிந்துக்கள் கும்பிட்ற முருகப்பெருமான்ல இருந்து சிவபெருமான் வரைக்கும் எல்லாத்தையும் வந்து கண்ணாபின்னான்னு திட்டிவிட்டு இப்போ இந்த மக்கள் மறந்துடுவாங்க, மக்கள் எல்லாம் முட்டா பசங்கன்னு நினைச்சு நம்ம ஒரு மாநாடை போட்டுருவோம், அனைத்துலக murugan manadu அப்படி நடத்திட்டோம்னா நம்ம பேசுகிற எல்லா விஷயமும் மறைஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம் பாருங்க. அந்த புத்திசாலித்தனத்தை திமுக காரவங்க அரங்கேற்றிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா அமைச்சர் சேகர் பாபு ஐயாலாம் என்ன சொல்றாருன்னா, இந்த மாநாடு ஆஹோ ஓஹோன்னு பிரம்மாண்டமா வெற்றி பெறுச்சுப்பா அப்படின்னு அமைச்சர் சொல்ல, இன்னும் சாமானியர், அதாவது நடுநிலையாளர்கள் யார் இதை புகழ்ந்துட்டு இருக்கான்னா, நடமாடும் ஒரு ஈவே ராமசாமியா இப்ப புது அவதாரம் எடுத்திருக்காப்லையே சுகி சிவம் அவரெல்லாம் வந்து பார்த்தீங்களா இந்த மாநாடு வந்து எப்படி இது வரைக்கும் ஆன்மீக வரலாற்றுல இந்த மாதிரி மாநாடே பார்த்தது இல்லப்பா, பயங்கரமான ஒரு மாநாடை திமுக நடத்தியிருக்கு அப்படின்னு பயங்கரமான பில்டப் எல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த மாநாடை உற்று கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாநாடு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. மிகப்பெரிய தோல்வி. இந்த மாநாடு ஆரம்பத்திலேயே நடத்த தொடங்குறப்ப திமுக காரவங்களாம் சொன்ன விஷயம் என்னன்னா, எப்பா இந்த மாநாடுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, இது வந்து அரசாங்கம் நடத்துகிற நிகழ்ச்சி, நாங்கள் எப்பயும் போல நாங்கள் வந்து நாத்திகவாதியாக தான் இருக்கோம், நாங்கள் வந்து இந்துக்கள் கடவுளை தொடர்ந்து திட்டிகிட்டே தான் இருப்போம், அப்படிதான்ப்பா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நிறைய இணையதள ஊப்பிக்கெல்லாம் ஒதுங்கி நிற்கிறத காண முடிஞ்சுது. சரி, அரசாங்கம் நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டிப்பா பங்கேற்பார் அப்படின்னு பயங்கரமா விளம்பரம்லாம் வர்றதை காண முடிஞ்சுது. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்துகிட்டாரா? கலந்துக்கல. அப்ப சேகர் பாபு அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் இந்த விழாவில் பங்கேற்கலன்ட்டு. அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, அடேங்க அப்பா அப்படிங்கிற விளக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான பணி இருக்குப்பா, அதனால அவர் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு வெண்ண விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கையில் எடுத்த மாநாடு, அவர் தொட்டதெல்லாம் துலங்கும். அவர் முதல்வருடைய பணி நிமித்தம் முதல்வருடைய அன்றாடம் இருக்கின்ற பல்வேறு திட்டமிட்ட பணிகள் தொடர்ச்சியாக இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கென்று நேரத்தை ஒதுக்கி காணொலியிலே வந்ததை வரவேற்பதுதான் ஊடகங்களுடைய கடமை.
இதுவரைக்கும் நான் வந்து சேகர்பாபு ஐயாட்ட கேட்குறேன், இதுவரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஏராளமான இஃப்தார் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி நடந்திருக்கு, ஏராளமான கிறிஸ்மஸ் கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடந்திருக்கு, அதாவது கிறிஸ்மஸ் விழா நடந்திருக்கு. எந்த விழாவிலேயாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிறேன்னு சொல்லிட்டு பங்கேற்காம இருந்திருக்காரா? ஏதாவது ஒரு விழா சொல்லுங்க, அவர் வந்து காணொலி காட்சியில வந்து பங்கேற்றாருன்னு ஒரு விழா சொல்லுங்க. எதுவுமே இருக்காது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே அங்க போய் நிற்பாரு, அங்க எல்லாரையும் குசிப்படுத்திட்டு வருவாரு. அப்படி இருக்கையில ஹிந்துக்களுக்குன்னு ஹிந்துக்களோட தெய்வத்துக்கு நடக்கிற இந்த மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பங்கேற்கல அப்படின்னா இந்த மாநாடு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையா பணி இருக்குப்பா, கடுமையான பணி இருக்கு, அவர் பங்கேற்கலன்னு வச்சுக்குவோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்காத நிகழ்ச்சியிலலாம் யாரு கலந்துகிட்டு இருக்கா? இப்ப சின்னவர் கலந்துகிட்டு இருக்காரு, அமைச்சர், அதாவது அவருடைய மகனுமாகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டு இருக்காரு. அவர் எங்க போனாரு அப்படின்னு நல்ல வேளை செய்தியாளர்கள் யாருமே கேட்கலங்க. ஏன்னா கார் ரேஸ்ல அவர் பிஸியா இருக்காப்லையா. அதுவும் ஒரு நடிகைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாங்க கார் ரேஸ்ல, பெத்ராஜா என்னன்னு தெரியலங்க, அந்த நடிகைக்கு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டாக பயங்கரமா ஒரு இதுக்காக தான் அந்த ரேஸே நடத்தப்படுதுன்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரி, அது எந்த கர்மாந்திரமாவது நடக்கட்டும், ஏதாவது போட்டும், நம்ம இந்த மாநாடு விவகாரத்துக்கு வருவோம். இப்ப இந்த மாநாடை திமுக நடத்துறதுல என்ன பிரச்சனை? திமுக வந்து இது வரைக்கும் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப திருந்திட்டாங்க. திருந்தி நடத்துறதுல என்னப்பா தப்பு அப்படின்னு இந்த நடுநிலை நக்கீஸ் நிறைய பேர் வந்து கேட்கறதையும் காண முடியுது. இப்ப திமுகவோட உண்மை முகம் என்ன? உண்மை முகம் என்ன? நேத்து வரைக்கும் நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. மயிலாடுதுறைன்னு நினைக்கிறேன். அந்த மயிலாடுதுறையில திகாவோட ஒரு பிரச்சாரம், அதாவது பிரச்சார பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இந்துக்களோட கடவுளை, இந்துக்களோட நம்பிக்கையில கொச்ச கொச்சையா மதிவதினி அப்படின்னு நினைக்கிறேன் திகாவோட பேச்சாளர் கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காருப்ல. அப்ப வந்து அங்க வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து என்ன சொல்றாருன்னா, ஐயா கோயில் ஊர்வலம் வருது, நீங்கள் கொஞ்ச நேரம் பேச்சை கொஞ்சம் நிப்பாட்டுங்க, அவங்க போனோடனே நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்னு பணிவன்போட ஒரு காவல்துறை அதிகாரி சொல்ல, அந்த காவல்துறை அதிகாரிகளை அடிக்காத குறையா விரட்டி விரட்டி அவரை கண்ணா பின்னான்னு திட்டுற காட்சியெல்லாம் காண முடிஞ்சுது.
மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் திராவிடர் கழக கூட்டம் நடந்தது. பேச்சாளர் மதிவதினி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது மயூரநாதர் சுவாமி ஊர்வலம் வந்தது. சில சர்ச்சையான கருத்துக்களை கூறி மதிவதனி விமர்சித்தார். சுவாமி சப்பரம் அப்பகுதியை கடக்கும் வரை பேச்சை நிறுத்தும்படி பாதுகாப்புக்கு நின்றிருந்த எஸ்ஐ கண்ணன் கூறினார். இதனால் கோபமடைந்த திமுகவினர் எஸ்ஐயை சுற்றி வளைத்து அடிக்க பாய்ந்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி, திமுக கவுன்சிலர் ரஜினி உள்பட 20 பேர் எஸ்ஐயை தள்ளிவிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு பக்கம் முருகனுக்கு விழா, இன்னொரு பக்கம் அதே நாள்ல இந்துக்களோட கடவுளை இதே முருகப்பெருமான கொச்சப்படுத்துற மாதிரி நடுரோட்ல பேசிட்டு இருக்காங்க. அதை தட்டி கேட்க வந்த காவல்துறை அதிகாரிகளை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. இதுதான் வந்து இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட வேடம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய அந்த காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வருடத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், மதுரையில் செஞ்சட்டை பேரணி அப்படிங்கிற ஒரு பேரணி நடத்தி, அந்த பேரணியில திமுக காரவங்க, காங்கிரஸ்காரவங்க, கம்யூனிஸ்டுக்காரவங்க தான் தலைமையேற்று நடத்துறாங்க. அப்புறம் வந்து திருமாவளவன், இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இவங்க முன்னாடி எப்படி தெரியுமா நடக்குது அந்த மாநாடு, என்ன முழக்கங்கள் தெரியுமா விடுறாங்க. அதாவது முருகப்பெருமானோட வேலை பற்றி கொச்ச கொச்சையா பேசுறாங்க, ஐயப்ப சாமியை பற்றி கொச்ச கொச்சையா பேசுறாங்க, சிவபெருமானை பற்றி கொச்ச கொச்சையா பேசுறாங்க.
பெண்களை கற்பழித்த கண்ணன் ஒரு கடவுளா? ஆணும் ஆணும் உறவு கொண்டால் பிள்ளைகள் பிறக்குமா? ஆணும் ஆணும் உறவு கொண்டால் பிள்ளைகள் பிறக்குமா? அந்த ஐயப்பனை கடவுள் என்றால் அறிவுக்கு அது பொருந்துமா? அந்த ஐயப்பனை கடவுள் என்றால் அறிவுக்கு அது பொருந்துமா? அல்லையிலே அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே, அல்லையிலே அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே, கொலை நடுவே ஓரளவு குத்தி வாழ பார்க்கலாம். கடவாயில் அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே, கணவாயில் அளவு குத்தி ஆடி வரும் பக்தனே,
இப்படி கண்ணா பின்னான்னு நாம் வணங்கும் தெய்வங்களை கொச்ச கொச்சையா பேசினவங்களை அவங்க மீது இந்த திமுக அரசு நடவடிக்கை எடுத்தான்னு பார்த்தா எந்த நடவடிக்கையும் கிடையாது. அப்புறம் இதே மாதிரி ஒரு சம்பவம் யூடியூப் புருட்டஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தில்லி நடராஜரை பத்தி கண்ணா பின்னான்னு, அதாவது நம்ம வீட்டில் இருக்க பெண்களெல்லாம் பேச முடியாத வார்த்தைகள், அவங்க கேட்க முடியாத வார்த்தைகளை கொச்ச கொச்சையா பேசின அவனை கைது பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா அவனை கைது பண்ணவே கிடையாது. அவனோட கொஞ்சி கொலாவி திமுக அமைச்சர்களே ஒன்னா இருந்த காட்சியும் காண முடியுது. திமுகவோட மிக முக்கியமான பொறுப்பாளராக இருக்கிற ஆ ராசா இந்த கந்த சஷ்டி கவசம் விவகாரம் வந்த போது கந்த சஷ்டி கவசம் என்ன, வேல் என்ன, இதெல்லாம் என்ன புனிதமானதா அப்படின்னு நக்கலா கேட்ட காணொளி கூட இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு.
எந்த கற்பிதமாக இருந்தாலும் சார், இந்த உலகத்துல எதுவும் புனிதம் இல்ல, எதுவும் புனிதமான கிடையாது. நீங்க ஒரு கருத்து கந்த சஷ்டி கவசத்தை இப்படி ஒரு பார்வை ஒரு ஆள் சொல்றாரு, அது தவறு, அது இந்த நோக்கத்துக்காக சொல்லப்பட்டது நிறைய பேர் கருத்து சொல்லிட்டாங்க.
இப்படி திமுக காரவங்க இது மாதிரிலாம் பேசிட்டாங்களே அப்படின்னு காணொலியை வந்து போட்ட உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா அது வந்து தீக்காப்பா, தீக்கா இது திமுகப்பா அப்படின்னு அப்படி ரெண்டையும் வேறுபடுத்தி பேசுற மாதிரி ஒரு நாடகத்தை திமுக காரவங்க போடுவாங்க. இந்த நாடகத்துக்கு இன்னைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai அவர்கள் வேட்டு வச்சிருக்காரு. அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு, சரியான ஒரு பேரிடியான பதிவு. என்னன்னா, தீக்கா நடத்தின ஹிந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு நடத்தின மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலினும் இப்போ வந்து ஹிந்து அறநிலைத்துறையை வந்து கையில் வச்சுக்கிட்டு இப்போ அந்த murugan manadu அப்படிங்கிற டிராமாவெல்லாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அதே அமைச்சருமாய சேகர் பாபுவும் போய் கலந்துக்கிட்ட அந்த ஒரு ஃபோட்டோவை போட்டு இன்னைக்கு அனைத்துலக முருகன் மாநாடோட ஃபோட்டோவும் போட்டு, ஐயா நீங்கள் வந்து நல்லா மக்களை ஏமாற்ற நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் யாரனாலும் ஏமாற்றலாம், முருகப்பெருமானை ஏமாற்ற முடியாது அப்படின்னு Annamalai அவர்கள் நச்சுன்னு ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஏன்னா இவங்க திமுக காரவங்களுக்கெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, எப்பா அது தீக்காப்பா, அது தனி அமைப்பு, இல்லைன்னா வந்து எல்லாம் ஒன்னா ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்து எங்களுடைய பேராசிரியர் தெரியுமா, எங்களுடைய ஓசி சோறு தெரியுமா அப்படின்னு ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்பாங்க. ஆனா மக்கள் மத்தியில அது வேற இயக்கம் இது வேற இயக்கம் அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்களோட நாடகம் இருக்க வேற மாதிரி நாடகம்.
நீங்க வேணா பாருங்க, அடுத்த வருடம் இதே திமுக விநாயக பெருமானுக்கு சிலை வச்சு ஊர்வலம் கூட நடத்துவாங்க. அந்த அளவுக்கு திமுகவோட பேர் கிராம மக்கள் மத்தியில டேமேஜா போயிருக்கு. திமுக ஹிந்து மதத்தை மட்டும் தொடர்ந்து விமர்சிக்கிறத மக்கள் இப்ப சிந்திக்க தொடங்கியிருக்காங்க. அதை வந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த ஏமாத்து வேலையெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விழாக்கள்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. இந்த திமுக, இந்த கம்யூனிஸ்ட், திகாக்காரவங்களை எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, அது அரசாங்கம் நடத்துகிற விழாப்பா. அரசாங்கம்னா எப்படிப்பட்ட அரசாங்கம்? எல்லாருக்குமான அரசாங்கம் தானே. இப்போ திமுகவோ திகாவோ அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, பிடிக்காதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் அரசாங்கம் அப்படி இருக்க முடியுமா? எல்லாருக்குமான அரசாங்கம் தானே அப்படின்னு இவங்களுடைய தாராளமாக இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி மனசாட்சியே இல்லாமல் முட்டு கொடுக்குறீங்களே, இப்ப ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கார்ல, அவர் வந்து திக காரவங்களுக்கு, திமுக காரவங்களுக்கு, நாத்திகவாதிகளுக்கு மட்டும் முதலமைச்சரா, இல்ல தமிழக மக்கள், ஒட்டுமொத்த மக்கள், இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் எல்லாருக்குமான முதலமைச்சரா? எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே அவரு, எல்லாருக்குமான முதலமைச்சராக தானே அவர் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கையில அவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கான விழாக்களுக்கு மட்டும், இஸ்லாமியர்களுக்கான விழாக்களுக்கு மட்டும் ஏன் வாழ்த்து சொல்றாரு? ஏன் ஹிந்து மதங்களுக்கான விழாக்களை எல்லாமே புறக்கணிக்கிறாரு அப்படிங்கிற கேள்விக்கு யார்கிட்டயாவது பதில் இருக்கா? குறிப்பா முருகப்பெருமானோட விழாக்களுக்கு கூட அவர் வாழ்த்தே சொல்றது இல்லை. நீங்க வந்து திமுக தலைவரா இருக்கையில நீங்க வாழ்த்து சொல்லுங்க, சொல்லாம போங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆனா முதலமைச்சரா இருக்கையில ஏன் வாழ்த்து சொல்லல? அப்படி வாழ்த்து சொல்லாம இருக்கிற முதலமைச்சரை எல்லாருக்குமா அவர் விழா நடத்துறாரு, அரசாங்கத்துல இருக்கிறதுனால இப்படி நடத்துறாரு அப்படின்னு எப்படியா மனசாட்சியே இல்லாம முட்டு கொடுக்குறீங்க? உங்களுடைய முட்டுக்களை எல்லாம் இனிமே மக்கள் நம்ப தயாராக இல்லை. நிச்சயமாக வரும் தேர்தலில் இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்கும். நீங்க எப்படி மூடி மறைச்சாலும் மக்கள் உங்களுக்கு, ஹிந்து மக்கள் உங்களுக்கு பதிலடி கொடுக்கறத யாராலையுமே தடுக்க முடியாது. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.